சூறை.
ஏய்,
இது உங்க சென்னையில எவ்வளவு ரூபாய் கிடைக்கும்
யார்கிட்ட கேக்குறீங்க? எனக்கு தெரியாது.
தெரியாதா? எனக்கு தெரியாது.
Very good.
கமெண்ட்ஸ்ல யாராவது சொல்லுவாங்க.
ஆமா, தெரிஞ்சதுன்னா போடுங்க. என் கேமரா டீம் வந்து சொல்றாங்க இருநூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாவா? இருநூத்தி
எங்க ஊர்ல நூத்தி ஐம்பது ரூபா தான். உங்க ஊர்ல ஆனா ஐஸ் தானே? எங்க ஊர்ல நல்ல மீன். உங்களுக்கு ஐஸ் தானே?
ஆமாமா, நல்ல மீன்
எங்களுக்கு நல்ல மீன் தான். நல்ல மீன் இருக்கா? அப்படியா? சரி, ஓகே.
அங்கேயும் இருக்கா?
காசிமேடுல இருநூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்குமா தெரியல எனக்கு.
ஆமா, இங்க நூத்தி ஐம்பது ரூபாய். சோ வந்து சூப்பரா இருக்கும். இது செம்ம டேஸ்டா இருக்குமா?
நல்ல டேஸ்டா இருக்கும்.
நான் வச்சு தரேன், நீங்கள் சாப்பிடுங்க.
சோ இது அம்மாவோட அடுப்பு, இங்கதான் கிளீன் பண்ணுவாங்க.
அடுப்பு எஸ்.
இன்னைக்கு என்ன மீன் வாங்கியிருக்கீங்க? நான் கேக்குறேன்.
சூரை மீன் நூற்றம்பது ரூபா.
சூற மீன் எவ்வளவு ஆச்சு? நூத்தி ஐம்பது ரூபாய். சோ நாங்கெல்லாம் வருவோம். ஸ்பெஷலா ஏதாவது பண்ண போறீங்களா?
ஆமாம், நீங்கள் வருவீங்கன்னு தான் வாங்கினேன்.
நாங்க வரோம், நமக்காக வாங்கியிருக்காங்க.
ஆமாம், இதை வந்து பாதியை பொரிக்கணும், பாதியை குழம்பு வைக்கணும்.
என்ன செய்ய போறீங்க இந்த மீன்ல? ஒரே மீன்ல பாதி இது இது ஓகே.
ஆ அந்த
தலையெல்லாம் போட்டு குழம்பு வைப்பாங்க.
ஆ
சத பகுதியை என்ன செய்வாங்க? பொரிப்பாங்க.
ஆ
சிலர் இன்னும் கொஞ்சம் சத பகுதியை எடுத்து என்ன பண்ணுவாங்க? கூட்டா வைப்பாங்க. ஒரே மீனே மூணு நாளா பண்ணிடுவாங்க.
நல்ல ஐடியாவா இருக்கே.
ஆமா.
ஏ ஓ my God, செம்மல. சோ பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து மாடி மாடிக்கு போதா?
ம், மாடி
சூப்பர், போலாமா?
அங்கதான் டான்ஸ், அந்த பூசாத செவுரெல்லாம் அங்க.
அப்ப நம்ம அங்கதான் போனோம். அங்கதான் நம்ம கண்டென்ட் நிறைய இருக்கு. போலாமா?
போலாம்.
ஓகே. ஆ, சூப்பரா இருக்கு.
இதுதான் எங்க தட்டு.
தட்டா?
ஆமா, மாடியில நாங்க தட்டுன்னு தான் சொல்லுவோம்.
ஓகே, இங்க வந்து அப்ப இது தட்டு.
தெரியாதா? ஆமா, இது தட்டு, அது எங்க அண்ணன் வீடு தட்டு.
சோ நாங்கெல்லாம் தட்டுனா சாப்பாடு தட்டு தான் சொல்லுவோம்.
ஆஹா, மாடியதான் இங்க தட்டு.
ஆமா, நம்ம ஒரு ஒரு ஊர்ல மச்சு தட்டு அந்த மாதிரி இல்லையா?
எஸ்,
சோ இங்க வந்து இதான் உங்க ஃபுல் ரீல்ஸ் எல்லாம் ஷூட் பண்றீங்க.
என் ரீல்ஸ் டான்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி இங்க இருக்கும் சின்ன வயசுல.
ஆஹ்
அதாவது சின்ன வயசுல வளரும் காலத்துல
இது திராட்சை, அது பிச்சி.
அப்போ
எல்லாம் இருக்கும்.
திராட்சையா?
திராட்சை செடி என்ன பண்ணுருக்கலாம்,
என்ன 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 காய்ச்சி கிடக்குல்ல.
ஓய் ஆமா, அங்க பாருங்க அழகா இருக்கு.
ஆனா காய்ச்சி கிடக்கலாம். ஆமா,
சோ நம்ம அப்படியே மாடிக்கெல்லாம் போயிட்டு கீழே வந்தோம்னா இங்க வந்து ஒரு புது ரூம். அதாவது அந்த வீடு தனி, இந்த ரூம் தனி மாதிரி இருக்கு. சொல்லுங்க இந்த ரூம் பத்தி.
இந்த ரூம் வந்து என்னன்னா, எனக்கு கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனது உங்களுக்கு தெரியும்ல.
ம்
அது கல்யாண டைம்ல இதுல ஒரு பழைய வீடு தான் இருந்துச்சு.
ம்
அந்த வீடை இடிச்சிட்டு அப்படி பெருசா ரூமா வந்து நாங்க இதை வச்சோம்.
சூப்பர். அப்ப கல்யாணம் ஆனா ரூம் கட்டணுமா? அது ஏதாவது இருக்கா?
கன்னியாகுமரியில அது ஒரு ஸ்பெஷல்.
ஆஹ்
கல்யாணம்னாலே கண்டிப்பா அவங்களுக்கு வீடு இருந்திருக்கணும், சொந்த வீடு.
சொந்த வீடு இல்லைன்னா பண்ணி தர மாட்டாங்க.
மோஸ்ட்லி தர மாட்டாங்க.
Oh my God, okay.
ஆமா, அதுக்காக நாங்க வச்சது.
So அதுக்காக வந்து நீங்க ஸ்பெஷலா
ஏன்னா அது பழைய வீடு ஆல்ரெடி இருக்கு. சரி, நம்மளுக்கு புதுசா ஒரு ரூம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வச்சோம்.
உங்களோட தனி ரூம், இது உங்களோட ரூம்.
என்னோட தனி ரூம். ஆமா,
சோ இந்த ரூம்ல எல்லாமே வந்து மாடர்னா, இந்த லைட் எல்லாம் பாத்தீங்கன்னா மாடர்னா இருக்குல்ல.
அதெல்லாம் மாடர்னா இருக்கு, நாங்களும் போட மாட்டோம் அதெல்லாம், சும்மா சீனுக்காக.
பட் உங்க ஷூட்ஸ் எல்லாம் இங்க பண்ண மாட்டீங்களா?
ஆஹா, இங்க மோஸ்ட்லி பண்ண மாட்டேன்.
ஓகே. சோ இங்க பெட் தனியா இருக்கு.
ஆமா ஆமா. அப்புறம் கட்லு, சோஃபா.
இதெல்லாம் மோஸ்ட்லி ப்ரமோஷன்ல வந்ததுதான்.
ஓ அப்படியா, சூப்பர்.
ஆமா. ம்.
சோ இந்த மொத்த வீடு நீங்க வந்து அந்த வீடு அண்ணா கட்டினார் சொன்னீங்க, இந்த வீடு இது இந்த ரூம் ஃபுல்லா நீங்க போட்டிருக்கீங்க.
ஆமா. இது நாங்க கட்டுனது. ஆமா, நாங்க கட்டுனது.
ஓகே, சோ மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், எவ்வளவு சம்பாதிப்பாரு இவரு? நிறைய பேர் கேட்டிருப்பாங்கல்ல.
ஆ நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. அதுக்கு நான் தனியா வீடியோவே போட்டிருக்கேனே.
ஆஹ்
ஸ்கூல் சேலரி வந்து லாஸ்டா வாங்கினது டுவெண்ட்டி எயிட், அதுக்கு முன்னாடி ஃபார்ட்டி.
ஆஹ்
அப்படி ஒவ்வொரு ஸ்கூல்லயும் சேலரி ரேஞ்சஸ் வந்து வேரியேஷன் ஆகும். இப்போ யூடியூப்ல ஓரளவு ஒரு ஃபிஃப்டி தாண்டி வருது வருது.
ஓரளவு வருது.
இப்போ கொஞ்ச நாளா தான் அது வருது.
சூப்பர்.